ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஜனவரி 30ஆம் தேதி துவங்கிய இந்த சியாமளா நவராத்திரி பிப்ரவரி 7ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த 9 நாட்களும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மிக சிறப்பான விசேஷ வழிபாட்டு முறைகள் நடைபெறும். இந்த சியாமளா நவராத்திரி வழிபாட்டில் நாமும் பலனடையணும் அப்படின்னா நம் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு போய் நம்முடைய குடும்ப நன்மைக்காக எளிமையான முறையில் வழிபட்டு வாருங்க. இந்த எளிமையான முறையில் என்ன வழிபாடு செய்தால் நமக்கு அனைத்து நலன்களும் கிடைக்குங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். இந்த பரிகார முறைகளை உங்களால் செய்ய முடியுதோ இல்லையோங்க, இந்த 9 நாட்களில் ஒரு முறையாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுட்டு ஷியாமலா தேவியே போற்றி போற்றிங்கிற மந்திரத்தை சொல்லி அந்த கோவிலில் இருக்கும் அம்பாளையும் மனமுருகி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக சிறந்த பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். இது வந்து ஒரு முதல் விஷயம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்ப சுபிட்சத்திற்காக நம் வீடு வந்து செழிப்பாக இருக்கணும், நம் வீட்டில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கணும், பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னாக்கா அவங்களுக்கு திருமணம் நடக்கணும், திருமணமான பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் செலுத்தாமல் இருக்காங்களா, அவங்க மந்தமாக இருக்காங்களா, அவங்க நல்லா படிக்கணும், படித்த பிள்ளைங்கள் நல்லா வேலைக்கு போகணும். இப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை வந்து இந்த பரிகாரம் செஞ்சிட்டிங்கனாலே அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்கும். வெள்ளி மஞ்சளை வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து பூஜை பொருட்கள் விற்கும் கடையிலையும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், இல்லை மளிகை கடையிலையும் வாங்கிக்கோங்க. இந்த வெள்ளி மஞ்சளை வந்து 11, 27, 51, 101 அது உங்களுடைய விருப்பம். இந்த எண்ணிக்கையில் நீங்கள் வாங்கிக்கோங்க. வெள்ளி மஞ்சளை மஞ்சள் நூலால் கட்டிக்கோங்க. நீங்கள் அம்பாள் கோயிலுக்கு போகும்பொழுது இந்த வெள்ளி மஞ்சள் மாலை எடுத்துகிட்டு போங்க. அந்த கோவிலில் அம்பாளுக்கு இந்த மாலையை போடணும். இப்படி போட்ட மாலை கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். திரும்ப நீங்கள் அந்த மாலையை வாங்கிக்கோங்க. அந்த மாலையில் உள்ள அந்த மஞ்சள் கிழங்குகளை ஒன்று ஒன்றா எடுத்து அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கணும். வயது வந்த பெண்கள், திருமணமான பெண்கள், எல்லா பெண்களுக்கும் இந்த மஞ்சளை நீங்கள் கொடுக்கலாம். இந்த சில கோயில்களில் அப்படி தானம் செய்யும் பொழுது கணவன்மார்கள் இல்லாத பெண்கள் கூட அந்த மஞ்சளை கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லக்கூடாது, அவங்களுக்கும் இந்த மஞ்சளை கொடுக்கலாம், தவறில்லை. அந்த மஞ்சளை வாங்கிட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகளுக்கு மருமகளுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அதனால் கைம்பெண்களுக்கும் அவங்க மனசை புண்படுத்தக்கூடாது. அவங்க கேட்கும் பொழுது நீங்கள் கொடுக்கலாம், தவறு கிடையாது. அவங்களுக்கு இந்த மஞ்சளை கொடுக்கறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. இந்த மஞ்சள்லேருந்து 2 மஞ்சள் மட்டும் உங்களுடைய தேவைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மஞ்சளை இழைச்சி டெய்லியுமே நீங்கள் முகத்தில் பூசிக்கோங்க. திருமணமாகாத பெண்கள் இந்த மஞ்சளை பூசிக்கிட்டிங்கன்னா திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள் திருமணம் ஆன பெண்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை இருந்தால் அவங்களுக்கு ஒற்றுமையாக இருப்பாங்க. குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். வீட்டில் சுபகாரிய தடைகள் இருந்தால் நீங்கும். உங்களுக்கு மட்டும்தான் இந்த பரிகாரம் பலன் தராது. இந்த மஞ்சளை யாருக்கெல்லாம் நீங்கள் தானம் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இந்த மஞ்சள் கிழங்கு தீர்த்து வைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வழிபாடு இது. இந்த தை மாதம் இந்த ஷியாமளா நவராத்திரியில் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா கூட தை மாதம் முடியறதுக்குள்ளே இந்த பொருளை நீங்கள் தானம் செய்யுங்க. சிறப்பான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வந்து அம்பாள் கோவிலில் இந்த வழிபாடை செஞ்சு மனநிறைவோடு இந்த மஞ்சளை நீங்கள் தானம் செய்யணும். இது மாதிரி செய்யும்பொழுது உங்கள் வீட்டில் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். உங்கள் குடும்பமே ஓஹோன்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகள், அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். பண வரவு அதிகரிக்கும். அனைத்து நல்லதும் ஒன்று பின்னாடி ஒன்று நல்லபடியாக நடக்கிறத உங்கள் கண்கூடாக நீங்கள் உணரலாம். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்கும். முழு மனதோடு இதை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தை மாதம் முடிவதற்குள் இந்த ஒரு வழிபாடு நீங்கள் செய்து முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு சூழல் உங்கள் வீட்டில் உருவாகிறத உங்கள் கண் கூட பார்க்கலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.